الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلل له هادي الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. فقد قال لكم تعالى كلام القديم وفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد قال لكم رسول الله أسوة حسنة. அல்லாஹ் தஆலா தன் திருமறையான அல் குர்ஆனில் கூறுகிறான், திட்டமாக உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிலிருந்து அழகிய முன் மாதிரி இருக்கிறது. அளவில்லா அருளும் நிகரில்லா அன்பும் இலகும் என அல்லாஹ்வின் பெயரை போற்றி துவங்குகிறேன். மாசிலா முழுமதியாய் மங்கா புகழொளியாய் மாநிலத்தில் வந்துட்ட மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சந்திய சஹாபாக்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். கலாச்சார சீரழிவுகளும் காமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்த கண்ணியத்துக்குரிய விழாவின் நடுவர் அவர்களே, எங்கள் கல்வி கண் திறந்து வைக்கும் ஆலிம் உலமாக்கள், மேலும் எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா ஹைரல் ஹரிய ஹாதிஹி முஹம்மது. உலகத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை முறை போல் சிறந்தது எதுவும் இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கு ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கிறது. நம்ம ரோல் மாடல் யாருன்னு கேட்டால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என சொல்ல வேண்டும். ஆனால் இன்று இந்திய சமுதாயமோ இங்கு வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஓர் நடிகை நடிகை பார்த்து அதே போல் பாவனை செய்து TikTok, reel, serial, Bigg Boss போன்ற பல வீடியோக்களை பார்த்து அதே போல் மாறிக்கொண்டு வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒன்று ஆடை கலாச்சாரம். இன்று மனிதர்கள் விதவிதமாய் வண்ண வண்ணமாய் உடுத்தி மகிழும் ஆடைக்கு தான் மவுசும் அதிகம். ஆடை அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருட்கொடை. ஆடை மட்டும் இல்லாமல் போயிருந்தால் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் எந்த வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் தஆலா தன் திருமறையான அல் குர்ஆனில் கூறுகிறான், யா பனி ஆதம கத் அன்ஸல்னா அலைக்கும் லிபாஸ யுஆரி சவ்வாத்திக்கும் வரிசா. ஆதமுடைய மக்களே, நிச்சயமாக நம் உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகளையும் அலங்கார ஆடைகளையும் உங்களுக்கு அருள் புரிகிறோம். ஒரு பெண் மாணிக்கத்தை போன்றவள். ஏனென்றால் சாதாரண கற்களை நம் ரோட்டில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல் மாணிக்கத்தை மறைத்து வைப்பதற்கான மதிப்பும் உயர்வும் இருக்கிறது. மாணிக்கத்தை ரோட்டில் பிறகு விட்டால் கல்லுக்கும் மாணிக்கத்திற்கும் எந்த வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். திரைமறைவில் ஃபர்தாவுடன் இருக்கக்கூடிய பெண் மாணிக்கத்தை போன்றவள்.
ஃபர்தா இன்றி இருக்கக்கூடிய பெண் கல்லை போன்ற மாணிக்கம் பாதுகாக்கப்படும், கல் திருடப்படும். ஒரு போர் வீரனுக்கு எதிரியுடன் பாதுகாப்பு பெற கேடயம் எப்படி பயன்படுகிறதோ அதே போல அந்நிய ஆண்களின் இழிவான பார்வையிலிருந்து ஃபர்தா பெண்களுக்கு கேடயமாக பயன்படுகிறது. அன்னாலாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறினால் ஷைத்தான் அவளை அலங்கரித்து காட்டுகிறான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கும் போது கிழவி போல் அழுக்கு துப்பட்டி அணிந்தவாறு குனிந்த ஒரு பெண் வீட்டுக்குள் செல்வதை இருவரும் பார்க்கிறார்கள். யார் நம் வீட்டிற்குள் இப்படி செல்கிறார்கள் என்று இருவரும் வீட்டுக்குள் சென்று, ஓ பாத்திமாவே, நம் வீட்டிற்கு ஒரு கிழவி நுழைந்தார்களே, அவர்கள் எங்கே என்று கேட்க அதற்கு பாத்திமா ரலி அவர்கள், அது நான் தான், ஏனென்றால் நான் அல்லாஹ்விடம் என் கணவரை தவிர மற்றொன்று அந்நியான்களின் பார்வையிலிருந்து என்னை கிழவி உருவத்தில் என்னை ஆக்கிவிடு என்று துவா செய்தேன் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அருமை சகோதரிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். அக்கால பெண்மணிகள் ஃபர்தாவை பேணியதால் தான் சுவன பேர் பெற்றார்கள். ஆனால் இன்றைய நவீன கலாச்சாரத்தில் பெண்கள் தான் ஃபர்தாவை அணிந்தும் மற்றவர்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு என்னை பார், என் ஃபர்தாவை பார் என மற்றவர்கள் கேலி செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார். கலர் புர்கா ஷால் அணிவதும் தன் முடியை வெளியே தனிமால் தலையை மறைப்பதும் ஒரு சிலர் ஃபர்தா இன்றி இவர் இஸ்லாமியரா என்ற மற்றவர்கள் யோசிக்கும் அளவிற்கு கீழ்த்தரமாக ஃபர்தா விஷயத்தில் வழிகேட்டில் சென்று கொள்கிறார்கள். இக்கால பெண்மணிகள் பார்க், மால், துணிக்கடை போன்ற பல இடங்களில் தன் அழகை வெளியே தெரியுமால் மற்ற பெண்களைப் போல் நடந்து கொள்வதையும் பெருமையாக நினைக்கிறார்கள். கல்வியில் மார்க்க கல்வியை விட்டுவிட்டு ட்ரெண்ட்ஸ் என சொல்லி ஃபேஷன் டிசைனர் போன்ற முழு ஆடையை அரைகுறை ஆடையாக மாற்றும் படிப்பை படித்து ஆண்களாலே பெண்கள் அணிவதும் அந்நியர்கள் பெண்களிடம் பேசுவதும் இன்றைய இஸ்லாமிய குடும்பங்களில் வேகமாக பரவி வருகிறது. இன்னும் சில பெண்கள் முகத்திற்கு சாயம் சாரி சாரி மேக்கப் செய்து ஸ்ப்ரே அடிப்பது, மனம் நிறைந்த பூக்களை தலையில் வைத்து செல்கிறார்கள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார்கள். எந்த பெண் நறுமணத்தை பூசிக்கொண்டு வெளியே உள்ளவர்கள் தெரிவித்துவதற்காக வீட்டை விட்டு வெளியேறினார் அவள் விபச்சாரி. நவூது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் எந்த பெண் தன் உடல் அலங்காரத்தை பிறருக்கு காட்டுகிறாளோ மறுமையில் நெருப்பு கதிரால் அவர் உடலை துண்டிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலாஜில் சென்று வந்தபோது கூறினார்கள். ஒரு பெண்ணின் விரல், நகம், தலைமுடி ஒன்று கூட அந்நியார்கள் காட்டக்கூடாது. இதுதான் நம் மார்க்கத்தின் சட்டம்.
ஆன பெண்கள் ஃபர்தாவை போட்டும் போடாமல் இருப்பதும் பண்ணி வருகிறார்கள். இப்படிப்பட்ட பெண்களுக்கு எவள் கூந்தலை காட்டியபடி இருக்கிறாளோ நரகத்தில் கூந்தலை இழுத்து தலையிலாக கட்டி வேதனை செய்யப்படும். நஹூது பில்லாஹி மன்ஹா. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சிறு வயதிலே உங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கமான ஆடைகளையும் ஃபர்தாவையும் பேணி வெளியே செல்லும் போது பூ வைப்பதும் ஸ்ப்ரே அடிப்பதும் கூடாது என்று அந்நியர்களிடம் பேசுவதையும் பார்ப்பதும் தவறு என்று இறையச்சம் ஒருவராக சொல்லி தந்தால் தான் பெரியவரானாலும் ஒழுக்கமுடன் இருப்பார். இல்லையென்றால் தான் அழகு காட்சி பொருளாகி ஃபர்தா என்று ஆயிரம் பார்வை அவள் மீது படும்படி சுற்றி கலாச்சார சீர்கேட்டில் உண்டாக்குவார். கலாச்சார சீர்கேட்டில் ஒன்று திருமணம் மாறிக்கொண்டு வருகிறது. திருமணம் என்பது ஒரு சுன்னத்தான செயல். எவர் திருமணத்தை செய்கிறாரோ ஈமானின் ஒரு பகுதியை கடந்து விட்டார். நிக்காவின் சிறப்பு குறைந்த செலவில் நடைபெறும் நிக்கா. இக்கால திருமணம் என்பது தேவையற்ற சிரமங்களை தானாக இழுத்து போட்டு இஸ்லாத்தில் இல்லாத. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.